MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சவால் விடுறார். கோ பேக் மோடின்னு சொல்லி பாருங்களேன், என்ன நடக்குது பாருங்களேன் அப்படின்றார். எப்படி பாக்குறீங்க சவாலை?
அந்த ஆள் என்னென்னமோ சவால் விட்டு தான் பார்க்குறாரு.
ம்
அதாவது அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக ஒரு 10 ஆண்டு காலம் சர்வீஸ் பண்ணவர்.
ம்
அது இந்த கிரிமினல் கூடயே பழகி பழகி கிரிமினல் புத்தி தான் இருக்குமே தவிர அவருக்கு வந்து ஒரு அரசியல் புத்தி கிடையாது. அரசியலில் இன்றைக்கு தமிழகத்துக்கு தர வேண்டிய எந்த விதமான பணத்தையும் அவங்க கொடுக்கல. இப்போ பேரிடர் நிவாரண நிதின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே போன ஆண்டும் கேட்டோம், இந்த ஆண்டும் கேட்டோம், 2 ஆண்டுக்குமே அவங்க கொடுக்கவே இல்லை.
ம்
அப்புறம் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க, ஆனால் நமக்கு கொடுக்கல.
ம் ம்
இது தவிர இன்னொன்று என்னன்னா, நமக்கு வந்து பட்ஜெட்லேயும் நமக்கு எந்த விதமான நம்ம தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பணம் ஒதுக்கீடு பண்ணலை. சும்மா அந்த தங்க நாற்கரை சாலை திட்டம், அந்த 4-வே லைன் அது போடுறதுக்கு இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
ம்
ரெண்டாவது மெட்ரோ ட்ரெயினுக்கு வந்து நமக்கு ஏற்கனவே ரெண்டாவது ஃபேஸுக்கு வந்து பணம் தர வேண்டியது அவங்க இப்போ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
இன்னும் மூணாவது ஃபேஸுக்கு பணம் கொடுக்கல, அதுவும் நிலுவையில் நிற்கிது. அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டத்துக்கு அது கொடுக்காம ஏழை எளியவங்க தானே 100 நாள் திட்டத்தில் வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணமே 1800 கோடி என்னமோ பாக்கி நிற்கிது, கொடுக்கல.
ம் ம்
6 மாதமாக சம்பளம் போடலை. அது தவிர பள்ளிகளில் ஆசிரியர் பணிபுரியக்கூடியவங்களுக்கு அந்த பணத்தையும் 2500 சொச்ச ரூபா கொடுக்கணும், அந்த பணத்தையும் கொடுக்கல. கேட்டாக்க அதை என்ன சொல்கிறாரு, இந்திய வந்து நீங்கள் புதிய பொருளை இதுக்கு இப்போ கல்விக் கொள்கைக்கு வந்து நீங்கள் ஆதரவு தெரிவித்தா தான் நாங்கள் வந்து அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணுவோன்றான். இது யார் இவன் அப்பன் விட்டு பணமா, இல்லை அவங்க ஆத்தா விட்டு பணமா?
ம் ம்
யார் விட்டு பணம்? நம்ம வரி பணம், மக்களுடைய வரி பணம்.
இல்லை, நீங்க எப்படி வரனாலும் வந்தாலும் வரலனாலும் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை நிராகரித்திருக்கிறார்கள், திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அதை கேட்டு உங்களால வாங்க முடியல அப்படின்ற கோபம் திமுக மேலதானே திரும்பும்.
கண்ணை கேட்டு வாங்குறதுனா நம்மக்கிட்ட இப்போ கிட்டத்தட்ட நமக்கு ஆதரவு கட்சிகளோட சேர்த்து 40 MP இருக்கும். 40 எம்பியும் பார்லிமெண்ட்ல நம்ம பேசுகிறோம். செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி இந்த இப்படி இப்படி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பேசுனதை பார்த்துருக்கியா?
இல்ல, பேசுனது ஒண்ணும் பண்ண முடியலல்ல.
அதைத்தான் சொல்றேன். என்ன அதாவது ஒரு ஒன்றிய அரசு ஃபுல் தனி மெஜாரிட்டியில ஆட்சி அமைச்சிருக்கான். மெஜாரிட்டியில ஆட்சி அமைச்சிருக்கும் போது நம்ம வந்து பண்ண இயலாது. இப்போ நம்ம பண்றதுக்கு இப்போ மக்களுக்கு வந்து தமிழகத்துல இப்போ ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. என்ன விழிப்புணர்வு எதன் மூலியமா வந்திருக்குன்னு சொன்னா, இப்போ நமக்கு வந்து இந்த மும்மொழி கொள்கையை பற்றி பிரச்சனை வருது.
ம்
நம்ம மும்மொழி கொள்கையை என்ன ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னா இவன் என்ன சொல்றான், அமைச்சர் வீட்டு குழந்தைகள் அமைச்சர்கள்லாம் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துகிறாங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் நடத்துகிறாங்க, அங்கே எல்லாம் வந்து மும்மொழி கொள்கை இருக்குது, ஏன் அரசாங்க பள்ளியெல்லாம் மும்மொழி கொள்கை இருக்கக்கூடாதுன்னு கேட்குறாங்க. அங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அங்கே படிக்கிறவங்க எல்லாம் வசதியான வீட்டு குழந்தைகள் படிக்குது, அவங்களுக்கு ஒரு டியூஷனாக அது இது வச்சு அவங்களுக்கு மும்மொழி கொள்கையை கற்றுக் கொடுக்க இயலும். ஏழை எளிய மக்களுக்கு தான் இந்த அரசு பள்ளிகள் இருக்கு. இந்த ஏழை எளிய மக்கள் எங்கே போய் படிப்பாங்க?
ம்.
3 மொழியை ஏற்கனவே இருக்குது, ஆங்கிலம் இருக்குது, தமிழ் இருக்குது. தமிழ் கம்பல்சரி நமக்கு படிச்சாகணும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள். அடுத்து அதுக்கு இணைப்பு மொழியாகத்தான் ஆங்கிலம் இருக்குது. இது யார் நேற்று இன்றைக்கு நம்ம கொண்டு வந்ததில்லை. இது நேரு அவர்கள் காலத்திலேயும் இந்திரா காந்தி அம்மையாருடைய அவங்க காலத்திலேயே வந்து நாங்கள் எக்காரணத்தை முன்னிட்டு நீங்கள் ஏற்றுக்காம நாங்கள் வந்து இந்தியை திணிக்க மாட்டோம். அது வந்து இந்திய திணிக்கல கண்ணு.
இதுல யாரும் இந்திய திணிக்கலையே. எந்த மொழி வேணாலும் படிக்கலாம் மும்மொழி கொள்கையில.
இங்கே பாரு, நான் எந்த மொழி வேணாலும் படிக்கலாம். இதுதான் மறைமுகமான ஃபோர்ஸ். அதாவது என்ன, இல்லை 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 கண்ணு, இங்கே பாருங்க, அண்ணாமலையாவது நொண்ணாமலையாவது, நீங்கள் உங்களுக்கு வேணா அண்ணாமலை பெருசாக இருக்கலாம்.
எப்படி சார் மறைமுக? அண்ணாமலை கேக்குற எப்படி மறைமுகமான ஃபோர்ஸ் அது?
ஏன்னா அண்ணாமலை வந்து அதிமுகவுடைய கைக்கூலி, அதனால உங்களுக்குள்ள சரியா இருக்கலாம். திமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா அண்ணாமலை வந்து எங்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டு 1 2 3ன்னு அடுக்குன்னு போனார். எந்த ஊழல் குற்றச்சாட்டு என்ன வச்சு என்னத்தை பிடுங்கினாரு சொல்லுங்க?
அதான் வெளியிட்டாரு பார்ட் 1.
வெளியிட்டு என்ன ஆச்சு அதுல? ஏங்கண்ணு, நான் கூட தான் இப்போ அண்ணாமலை மேலே குற்றச்சாட்டு வைக்கலாம். 2000 கோடியில் வந்து அவன் மச்சினனுக்கு வந்து இப்போ சங்க காலவாசல் ஆட்டோமேட்டிக் சங்க காலவாசல் கட்டிட்டான் இருக்கண்ணு.
செந்தில் பாலாஜி மேட்டர்ல சொன்னார், நடந்ததா இல்லையா?
அது செந்தில் பாலாஜி ஒன்று நீ உங்களம்மா ஏங்கண்ணு, நீ படித்த பிள்ளை உனக்குமா தெரியல செந்தில் பாலாஜி கேஸ் என்ன?
செந்தில் பாலாஜி மேல சொன்னார், நடந்ததா இல்லையா? என்ன கேஸு?
அவன் வந்து கண்டக்டர் டிரைவர் அப்பாயின்மெண்ட்ல வந்து லஞ்சம் வாங்கிட்டாங்கிறது தான் கேஸு. அது யார் கொடுத்த கேஸு?
ஆமா ஆமா
திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த கேஸு.
ஆமா.
திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த கேஸில் அவர் திரும்ப வந்து அது ஒரு பைத்தியக்காரன் பணத்தை திருப்பி கொடுத்துட்டான். திருப்பி அந்த பாலாஜி தான், செந்தில் பாலாஜி.
யாரு யார் பைத்தியக்காரன்? செந்தில் பாலாஜி பைத்தியக்காரன்.
ஆமா, பைத்தியக்காரனா இருக்க
நீங்க திமுக காரர் தானே? நீங்க திமுக.
திமுக தான். அதுக்காக உண்மையை நான் பேசித்தானே ஆகணும்.
ஓ, செந்தில் பாலாஜி அமைச்சர் பைத்தியக்காரர்.
அந்த பைத்தியக்கார அந்த பணத்தை திருப்பி கொடுத்தாரு.
சரி. ம்
திரும்ப கொடுத்த பணத்தை கொண்டு போய் கோர்ட்டையும் சொல்லிட்டாரு, இந்த பணத்தை கொடுத்துட்டேன்னு.
ம் ம்.
அதுதான் மாட்டிக்கின்னுட்டாரு, புரிஞ்சுக்கோ.
அப்ப செந்தில் பாலாஜி அவர்களை பைத்தியக்காரன்றீங்க.
அப்ப நீ வாங்க போய் தானே கொடுத்துருக்க.
அவர் அப்பாயின்ட் பண்ண உங்க தலைவர்
வா, இங்க பாரு, இங்க பாரு கண்ணு, நான் சொல்றது இந்த மேட்டர்ல. அப்ப இது வந்து இப்ப கிடையாது, புரிஞ்சுக்கோ.
இல்ல, குற்றச்சாட்டு வச்சது உங்க தலைவர் தானே?
குற்றச்சாட்டு வச்சது எந்த காலம்?
எந்த காலம்?
போன ஆட்சியில, அவங்க ஆட்சி காலத்துல அதிமுகல அவர் மந்திரியா, போக்குவரத்து துறை மந்திரியா இருக்கும்போது பண்ணது.
ம். ஆமா. அப்ப ஊழல்வாதி ஒருத்தரை கூப்பிட்டு வந்து வச்சிருப்பீங்க அமைச்சர்.
ஊழல்வாதிய நாங்க அது வந்து ஊழல்ல வந்து பெரியதில்லை. அவர் என்ன சொல்றாரு, நான் வாங்கல, ஆனா அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்காக அந்த பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு.
ம்.
அதையே கொடுக்க கூடாதுங்கிறானா? அது நீதிமன்றத்துல வழக்கு போயிடுச்சு. நீதிமன்றம் வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் பணம் கொடுக்க வேண்டியிருந்தா நீதிமன்றம் சொல்லட்டும், நான் தர்றேன்னு கொடுத்துருக்கணும்.
இப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க திமுகவுல இந்த ஊழல்லாம் இருக்கு, ஊழல்வாதிகள்லாம் இருக்காங்க, நீங்களே இப்ப சொல்றீங்க.
எந்த ஊழல் இருக்கு? இங்க பாரு,
அப்புறம் அண்ணாமலை சொல்றதுல என்ன தப்பு?
இங்க பாரு, ஊழல்வாதின்னு யார் சொன்னா?
இப்ப செந்தில் பாலாஜி.
அவர் செஞ்சதுதான் தப்பு. அவர் பணத்தை அவன்
ஆமா, அப்புறம் என்ன, திமுகல ஊழல் செஞ்சவர் அமைச்சரா வேற இருக்காரு.
கண்ணே இங்க பாரு, அவர் வந்து சொன்னதை அவர் பொறுத்துக்க மாட்டாம அதான் சொன்னேன். அதுக்கு தான் பைத்தியக்காரன் சொன்னேன். எதுக்கு இருந்தாலும் பணத்தை திருப்பி கொடுக்குறான்?
ம்.
இவர் வாங்கியிருந்தா தானே கொடுக்கணும். இவரே வாங்காத போது எதுக்கு பணத்தை கொடுக்கணும்?
அப்ப ஊழல் நிரூபிக்கப்பட்டு விட்டது.
குற்றச்சாட்டுகள் சொல்றதுனால கொடுக்குறாரு.
நிரூபிக்கப்பட்டு விட்டது.
கண்ண நீங்க பாரு, ஊழல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்னன்னே தெரியாது.
ஓ!
நாங்க ஊழலுக்கு அப்பாற்பட்டவங்க. நாங்க மக்களின் சேவையே மகேசன் சேவைன்னு எங்களுடைய அண்ணா சொன்னதை நாங்க கடைப்பிடிக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு ஊழலை பற்றி தெரியாது. ஊழல் பேசணும் அப்படின்னா பாரதிய ஜனதா தான் ஊழல். எப்படி ஊழலா?
ம்.
1 2 இல்லை, நான் அடுக்கி தர்றேன். ஏகப்பட்ட ஊழல் இருக்கு. ஒன்று வேண்டாம். இன்றைக்கு பிஎம் உடைய தனிப்பட்ட ஒரு மாத செலவு எவ்வளோ? 100 கோடி.
ம்.
100 கோடி அவருடைய ட்ரெஸ் கோடு.
இல்ல சார், எவ்வளவோ நீங்க பேசலாம் சார். மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. திமுக ஆட்சியில சில விஷயங்களை செய்ய முடியல, பல விஷயங்களை செய்ய முடியல அப்படின்ற நிலைமை தான் இருக்கு.
கண்ணே நான் இங்க பாரு, நான்
உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன சொல்றீங்க?
எங்க பாருங்க, எங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு எங்களுக்கு வந்து இதுவரை நாங்கள் கொடுத்த ப்ராமிஸில் 90% முடிச்சிட்டோன்னு நேற்றுக்கு எங்கள் சிஎம்ஏ சொல்லியிருக்காரு.
நீட்டை ஒழிச்சிட்டீங்களா? நீட்டை ஒழிச்சிட்டீங்களா?
நீட்டு வந்து நாங்கள் வந்து எப்படியாவது நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும் ஒழிச்சிருவோம்னு முயற்சி பண்ணணும்.
ஆ.
அது நெக் ஆஃப் the மூமெண்ட்ல ஒரு 35 சீட்டில் போச்சு
ஆஹா. மாநில அரசு திமுக ஆட்சிக்கு வந்தா ஒழிப்போம்னு சொன்னாங்க.
சார். மாநில அரசு சொன்னோம், அப்போ நாங்கள் தீர்மானம் போட்டு அனுப்பிச்சோமா?
ஆமா. ஒழிப்போம்னு சொன்னீங்களா இல்லையா?
ஒழிப்போன்னு சொன்னா நாங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டோம்.
ஆமா. ஒழிக்க முயற்சி செய்வோம்னு சொல்லல, ரத்து செய்யப்படும்னு சொன்னீங்க.
கண்ணு இங்க பாரு, ரத்து செய்யறது ரத்து ஏன் கேப்பையில் நெய் ஓடியுதுன்னா கேட்குறவனுக்கு புத்தி எங்கே போச்சு?
சார் சொன்னாரு சார். சொன்னாரா இல்லைங்களா?
அதெல்லாம் சொல்லலை.
சார் சொன்னாரு. நான் கேட்டேன் சார்.
அப்படி சொல்ல நீ கேட்டிருந்தேன்னா தப்பு. அது ரத்து செய்வோன்னு சொல்லியிருந்தா தப்பு.
ரத்து செய்வோம்னு சொன்னார் சார். ரத்து செய்யப்படும்னு சொன்னார் சார்.
முயற்சிப்போம், ரத்து செய்வதற்கு முயற்சிப்போம் தான் சொன்னாரு.
முயற்சி போடலாம்னு சொல்லல.
அப்படிதான் சொன்னாரு.
ரகசியம் தெரியும்னாரு.
ரகசியம் தெரியும். அது அந்த ரகசியம்தான் நாங்கள் வந்து மக்கள்கிட்டலாம் கையெழுத்து வாங்கி கொடுத்து பண்ணுறான்னா அவன் எரும மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி ஆட்சியாளர் இருந்தான்னா என்ன பண்ண சொல்ற?
என்ன தெரியும்? என்ன ரகசியம்? ஓ, இதுதான் ரகசியமா?
ஒன்றிய அரசுல எவனுக்குமே வந்து துப்பும் இல்லை துவரும் இல்லை, கல்வி அறிவே இல்லை. கல்வி அறிவு இல்லாதவனும் போனா
அப்ப மக்களை நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு மக்களை ஏமாத்திட்டீங்க. மக்களை உன்னை நம்பி தானே ஓட்டு போட்டாங்க.
மக்களை நாங்க ஏமாத்தல கண்ணு. நாங்க இங்க பாரு, யாருக்கு என்ன கொடுக்கல? எங்க இந்த கஷ்டத்துலையும் நாங்க வந்து உரிமை தொகை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இலவச பஸ் கொடுக்குறோம், காலை உணவு கொடுக்குறோம். கல்லூரியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அரசு பள்ளியில் கல்லூரியில் படிக்கிற குழந்தைகளுக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். போக்குவரத்து ஊழியர்கள் போராடுறாங்களே, என்ன எதுக்காக போராடுறாங்கன்னு தெரியுமா?
போக்குவரத்து ஊழியர்கள் போராடுற தம்பி, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எடப்பாடின்னு ஒரு மனுஷன் இருந்தாருல்ல, எடப்பாடி.
ம்.
அந்த எடப்பாடி என்ன பண்ணாரு, 5500 கோடி கடன் வச்சுட்டு போயிட்டார்.
ம்.
யாருக்கிட்ட?
ம்.
போக்குவரத்து கழகத்தில்.
ம்.
அவர் ஆட்சியை விட்டு போயில 5500 கோடி கொடுக்க வேண்டியிருந்துச்சு.
ம்.
இப்போ அதை நாங்கள் அதுக்கப்புறம் சேர்ந்து போய் போன 2 மாதத்துக்கு முன்னாடி 7000 கோடி போக்குவரத்து துறைக்கு ஒதுக்கீடு பண்ணி அந்த இதெல்லாம் பைசல் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
சரியா?
எங்க பைசல் பண்ணிருக்கீங்க?
அந்த போராடுறது இப்போ அவங்க உயர்வு கேட்டு
பைசல் பண்ணி தான் போராடுறாங்களா? நிலுவை தொகைகளை தருவோம் அப்படின்னு வாக்குறுதி அளிச்சாரு ஸ்டாலின்.
கொடுத்தாச்சு.
அதனால அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாருமே ஓட்டு போட்டாங்க திமுகவுக்கு, ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்ப அவங்களே வந்து சொல்றாங்க, அவங்களே சொல்றாங்க, நாங்க இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா எதிர்கட்சி தலைவர் பதவி பரிசா கொடுப்போன்றாங்க.
கண்ணே இங்க பாரு, ஏ எங்களுக்கு ஓட்டு போட்டான்னு எப்படி சொல்ற?
அப்ப ஏமாந்துருக்காங்கல்ல அவங்க.
இங்க பாரு, ஏமாந்துட்டான். ஏப்பா அப்படி ஓட்டு போட்டிருந்தா எத்தனை சதவீதத்தில் நாங்கள் ஜெயிச்சிருப்போம்? எங்க கட்சி ஓட்டை தவிர வேற எந்த நாயும் ஓட்டு போடல எங்களுக்கு.
எந்த கட்சி ஓட்டு வந்தது?
எங்களுக்கு திமுகவுடைய கட்சிக்காரன் தான் ஓட்டு போட்டிருக்கோம். நாங்க போட்ட ஓட்டு தான் ஓட்டே தவிர அதெல்லாம் எடப்பாடி அவன் எடப்பாடிக்கு ஓட்டை போட்டு தான் அவங்க எல்லாம் போய் அவன் எதிர்கட்சியில 80 சீட்டுக்கு மேல வாங்கிட்டு இருக்காரு.
அப்ப அவங்களுக்கு எல்லாம் நீங்க முதலமைச்சர் இல்ல. ஓ, அதனால செய்ய மாட்டீங்க, அதனால செய்ய மாட்டீங்க.
செய்ய மாட்டோன்னு இல்லை, அந்த ஆள் வச்சுட்டு போகும்போது கேட்கறதுக்கு உங்களுக்கு எங்க துப்பு போச்சு?
உறுதி கொடுத்தீங்கல்ல சார், இல்ல தேர்தல் வாக்குறுதி சொன்னீங்கல்ல.
ஏ இந்த பாரு, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது. தேர்தல் வாக்குறுதி சொல்லுவான் எல்லா தேர்தலும்.
சொல்லுவீங்க.
இங்க பாரு, கஜானால இந்த ஆளு போகும்போது காசை வச்சுட்டு போவாருன்னு நினைச்சோம். எல்லாத்தையும் கண்ணிவிட்டு 5,80,000 கோடி கடனை வச்சுட்டு போயிட்டான்.
ஆஹா, அப்ப எத்தனாயிரம் கோடி கடன் இருந்ததுன்னு அப்ப தெரியும்ல.
இங்க கடன் தெரியாது.
தெரியாம வாக்குறுதி கொடுத்தீங்க.
5,80,000 கோடின்னு தெரியாது எங்களுக்கு. இப்ப மாதிரி நாங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கல.
அந்த அளவுக்கு புரிதல் இல்லாம பட்ஜெட்டை தயாரிச்சீங்க.
அந்த காலத்துல மாதிரி இப்ப இருக்க மாதிரி வெள்ளை அறிக்கை கிடையாது. இன்னைக்கு கடன் வாங்கினா தெரியுது.
ஒவ்வொரு பட்ஜெட்லயும் சொல்லுவாங்க சார் கடன் எவ்வளவு இருக்குன்னு.
இங்க பாரு, 5,80,000 கோடி கடன்.
ம்.
அந்த கடனுக்கு நாங்க வட்டி கட்டினதே இப்ப 2 லட்சம் கோடி கடன் கட்டியிருக்கோம்.
ஆ.
ஆக மொத்தம் 5.80 ஒரு 2 7.80 கடன் ஆகி போயிருக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ 1 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம்.
ஆ.
ஏறக்குறைய இப்போ 9 லட்சம் கோடிக்கு 9.5 லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு.
அந்த கடனை நீங்க ஏத்திட்டீங்க.
அப்புறம் நாங்கள் தானே ஏற்றுக்கிட்டு இருக்கணும், அரசு தானே.
ஏத்திட்டீங்க கடனை, கொஞ்சம் கூட அடைக்கல.
ஏங்க நான் என்ன கஞ்சம் கூட எப்படி அடைக்க முடியும்? இங்கே என்ன வருமானம் வருது?
ம்.
என்ன வருமானம் இருக்கு? எல்லாம் ஜிஎஸ்டின்னு போட்டால் அவன் எடுத்துட்டு போயிடுறான்.
ம்.
அதுக்கப்புறம் excise duty, income tax, wealth tax, health tax எல்லா மைத்தையும் பிடுங்கி அவன் கொண்டு போய் வச்சுக்கிறான் ஐயா.
ம். அப்ப எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு திணறுது திமுக அரசாங்கம்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு வெறும் 29 பைசா தான் இங்கே கொடுக்குறான்.
ம்.
வெறும் 29 பைசா கொடுக்குறான். இங்க பாரு, ஒரு மாநிலத்துக்கு 39 கோடி கொடுத்துருக்கான்.
ம்.
39,000 கோடி கொடுத்தான், சரியா?
ம். ம்.
ஆனா 4 மாநிலத்துக்கு சேர்ந்து அந்த பணம் கூட இல்லை, 37 தான் வருது, 39 கூட வரல. ஸோ அப்ப இது
கேட்டு வாங்கணும் சார், திறமை இல்லைங்க சார்.
என்ன திறமை? அவனை போய் 3 சுத்து சுத்தி காலில் விழுந்து கும்பிட்டு வரணுமா? யார் வீட்டு காசுயா? நம்ம வீட்டு காசு, நம்ம மக்கள் உழைச்ச காசு.
இதுக்கு மக்கள் பிஜேபிக்கே ஓட்டு போட்டு போயிருக்கலாமே.
இங்க பாரு, பிஜேபிக்கு பிடுங்கணும். பிஜேபி ஏற்கனவே நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்டா 10 ரூபாய்க்கு சாப்பிட்டா 15 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு, தெரியுதா?
ம். ம்.
இதெல்லாம் எந்த காலத்தில் ஹோட்டலில் சாப்பிட்ற சாப்பாட்டு கூட காசு வாங்குறான்.
ம்.
நீ எங்கே போய் விடிய போகுது? இங்கே பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாரதிய ஜனதா கட்சியும் அவங்களுக்கு அடிகோல் ஆகக்கூடிய எடப்பாடி போன்ற ஆட்களும் இந்த நாட்டில் இருக்க வர நாடு நாசமாக தான் போகுமே தவிர நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்காது.
ம். நீங்க வந்துட்டா வளர்ச்சி பாதையில பண்ணிருவேன், விடியல் விடிஞ்சிரும் விடிஞ்சிரும் சொன்னீங்களே, எங்க விடிஞ்சது?
ஆமா, இப்ப இங்க பாரு, இங்க பாரு, அவன் 10 பைசா கொடுக்காமலே நம்ம இந்த அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கோம்ல.
தமிழ்நாடு இன்னும் அப்படிதானே இருக்கு. என்ன பண்ணிருக்கீங்க சார்?
1,60,000 பேருக்கு வந்து மகளிர் உரிமை தொகை,
சார் அதைத்தான் சொன்னேனே, போக்குவரத்து ஊழியர்கள் போராடுறாங்கன்னு, உதவி பேராசிரியர்கள் போராடுறாங்க.
இந்த போக்குவரத்து ஊழியர். இங்க பாரு கண்ணு, இதெல்லாம் யார் போட்டது? இந்த இருக்கு பாரு போட்டோம்ல அந்தம்மா.
தரோன்னு சொன்னீங்கல்ல, தரோன்னு சொன்னீங்கல்ல, தரோன்னு சொல்லிட்டு வந்து தரலன்னா ஏமாத்துறது தானே அது.
இங்க பாரு, ஈரியா ஒரு விஷயம் பொரியா, 47,000 ஆசிரியர்கள் சரியா, போன மாதம் நாங்கள் அப்கிரேட் பண்ணி எல்லாத்துக்கும் பெர்மனெண்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
47,900 இவங்களை ஆசிரியர்களை.
ம். ம்.
இது எந்த கவர்மெண்ட்டும் இவ்வளோ பல்க் இதை பண்ணதில்லை.
ம்.
இவங்கெல்லாம் தொகுப்பூதியத்தில் வேலை பார்த்தவங்க, ஹைலி குவாலிஃபைடு பீப்புள்.
ம். ம்.
இவங்கள நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னமும் இப்போ மறுபடியும் இப்போ ஏற்கனவே வந்து டாக்டர்ஸுக்கு வந்து நாங்கள் இப்போ ஒரு 2500 டாக்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணோம், 2100 டாக்டர்.
ம். ம்.
அதுக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இந்த கொரோனாவில் வேலை பார்த்த ஆட்கள்லாம் வந்து கேஸ் போட்டுட்டான், எங்களுக்கு வந்து எக்ஸமிஷன் கொடுக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
அதனால் அந்த லிஸ்ட்டு நிற்கிது. அதே மாதிரி செவிலியரில் வந்து ஒரு 300 செவிலியர் வேலை பார்த்தாங்க, அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்தாச்சு.
ம்.
நாங்கள் மேக்சிமம் கண்ணு, அதாவது தேனை குடிக்காமல் தேனை நக்கிக்கன்னு சொல்லி கொடுக்குறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
எப்படினாலும் தேன் நாக்கில் தொட்டுக்கிறோம்.
தமிழ்நாட்டுல திமுக வந்துட்டா நல்லா சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பு, சாதிய தீண்டாமை எல்லாம் ஒழிஞ்சிரும்னாங்க.
ஆமாம், அதில் என்ன தப்பு? இப்போ என்ன பண்ணலை?
புல்லட்டு ஓட்டுனான்னு ஒரு பையனை வெட்டுறாங்க.
அது எதுக்காக?
புல்லட்டு ஓட்டுனான்னு ஒரு பையனை வெட்டுறாங்க. திருவண்ணாமலையில அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு மாவட்டத்துல ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு சொந்தமான நிலத்துல விதைக்கப்பட்டிருந்த பயிர்களை ட்ரோனை விட்டு அழிச்சிருக்காங்க திமுக ஆட்சியில.
யார் ஆட்சி இருந்தாலும் அயோக்கியன் அயோக்கியனா தான் இருப்பான். நாங்கள் ஆட்சி பண்ணிட்டா மட்டும்தான் என்ன ஒடுக்க முடியல?
அதை ஒடுக்க முடியாத என்ன சார் திமுக ஆட்சி?
அடிச்சாக்க போலீஸ்காரன் அடிக்கிறாங்கிற, கேஸு போட்டால் போலீஸ்காரன் கேஸ் போடுறாங்கிற. இப்போ எங்கே பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைய நிம்மதி, பள்ளிக்கூடத்தில் இருக்க வாத்தியம் கல்வி பொம்பளை பிள்ளையில ரேப் பண்ணுறானே, இவனுங்களை என்ன பண்ணலாம் சொல்லு?
ம்.
நமக்கே ஆத்திரம் வருதா?
அதான் திமுக ஆட்சி, திமுக ஆட்சியின் சாதனைகள்.
திமுக ஏப்பா இங்கே பாரு, இன்னைக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு தெரியுமா?
ம்.
நேற்றுக்கு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் என்ன தெரியுமா? 50 ஆண்டு காலம் கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணை ரேப் பண்ண கேஸில் 50 ஆண்டு கால சிறை தண்டனையும் 15,000 ரூபா அபதாரமும் வச்சிருக்கு மகளிர் சிறப்பு நீதிமன்றம்.
ம்.
இதுக்கு மேலே நாங்கள் என்ன வழக்கு இது வாங்கி கொடுக்க இயலும் சொல்லுங்க?
அது நீதிமன்றம் கொடுத்தது சார்.
நீதிமன்றம் நாங்கள் கோர்ட்டு
குற்றம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணீங்க?
குற்றம் நடக்காம இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்? நாங்கள் குற்றம் பண்ணாமல் இருக்கோம்ல, அதுவே பெருசு.
ஓ, நீங்க குற்றம் பண்ணாம இருக்கிறதுக்கு தான் ஆட்சிக்கு வந்தீங்க, குற்றத்தை தடுக்கிறதுக்கு இல்ல.
எங்க கட்சிக்காரன் எவனுமே குற்றம் பண்றதில்ல, புரிஞ்சுக்கோ.
ம்.
அந்த காலம் அண்ணா யூனிவர்சிட்டியில யாரு பண்ணான்னா அவன் அந்த கட்சிக்காரன்லாம் இல்லை,
அண்ணா யூனிவர்சிட்டியில யார் பண்ணா? புடிச்சவர் யாரு? எந்த கட்சிக்காரரா? இல்ல இல்ல, வெளிய வந்ததே,
வெளியில அவன் ஏப்பா ரோட்ல போற நாய் 1000 சொல்லும். அன்னைக்கு கூட ஒருத்தன் கார்ல எங்க கொடியை போட்டுக்கிட்டு ஒரு நாய் விரட்டி போச்சு ஈசிஆர்ல.
வெளி வந்தது சார்.
அதுக்காக அவன் எங்க கட்சிக்காரனா அண்ணா திமுக காரனா அவனே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான், நான் அண்ணா திமுகங்க டோல்கேட்டுக்காக நான் திமுக கொடியை போட்டுக்கிட்டேங்கிறான்.
ம்.
இதெல்லாம் வந்து அதாவது கண்ணு எப்படி வேணாலும் பரப்புரை பண்ணலாம்னு நீங்க பண்றீங்க, அதெல்லாம் மிகப்பெரிய தவறு.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க.
ம். விஜய் வந்து கூட்டணி அமைச்சிட்டாரு, எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி அமைச்சிட்டாரா?
ஆமா, ஒருத்தர் சேர்ந்திருக்காரு விஜய் கட்சியில, விஜய் கூட்டணியில ஒரு கூட்டணி, முஸ்தபா.
யாரு அவரு? யாரு அறிக்கை விட்டுருக்காரு பார்க்கலையா? நீ சேர்ந்தாருன்னு சேரலப்பா அவரு.
அது ஃபேக் அறிக்கை, நீங்க பாத்தீங்களா?
எது
அவர் அந்த நீங்க பார்த்த அறிக்கை ஃபேக் அறிக்கை.
ஃபேக் அறிக்கையா?
ஆமா, ஒரிஜினல் அறிக்கையை அவர் மறுபடியும் விட்டுட்டாரு. இது வந்து ஃபேக்கு, ஒரிஜினலா நாங்க உண்மையா கூட்டணியில இணைஞ்சிருக்கோம்னு.
ஆ சரி, கூட்டணி அவர் கூட எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க சொல்லு.
கட்சி இணைஞ்சதா இல்லையா?
கட்சி நான் கூட தான் கட்சி வச்சுருந்தேன், திமுகவில் போய் இணைஞ்சேன். அதுக்காக என் மக்கள் எல்லாமே திமுகவில் போய் சேர்ந்துட்டோமா? சேரலையே, எல்லாமே சேரலை என்கிட்ட.
விரைவில் வியூகத்தை வகுத்து ஆதவ அர்ஜுனை வச்சு கூட்டணி, திமுக கூட்டணி உடைக்க போறாங்களாம்.
அடே அப்பா, திமுக கூட்டணியை உடைச்சா என்ன, உடைக்கலைன்னா என்ன?
ம்
நாங்கள் மக்கள்கிட்ட இருக்கோம், நாங்கள் மக்கள் மனசில் நாங்கள் இருக்கோம். அதனால் மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்க. மீண்டும் 2026 ஆட்சிக்கு வருவோம்.
ம் ம்
அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, முதல்ல கண்ணீர் வடிக்காதீங்க.
ம்
இந்த இவர் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே முதலமைச்சராக வந்தால் எனக்கு சந்தோஷம்தான்.
ம்
அவர் கட்சியிலேயே யாரெல்லாம் வச்சிருக்காரு அப்படிப்பட்டவர் அவர் செய்யத்தான் செய்வார்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.